வணக்கம் மக்களே, welcome to episode five of தெய்வங்கள் பேய்கள் தேவர்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை வேர்களும் விருட்சங்களும். இது வந்து திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாள் கோயிலை சுற்றி இந்த கதை வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது இந்த கதைப்படி எழுத்தாளர் திரு ஜெயமோகன் அவர்கள் வந்து அவருடைய பாட்டி வீடோ தாத்தா வீடோ திருவட்டாருக்கு பக்கத்தில் இருக்க அந்த கோயில் பக்கத்தில் இருக்குது. அவர் டெய்லி வந்து அந்த ஏரியாவில் போய் விளையாடிட்டு இருப்பார். அங்கே வந்து இருபத்தி ஓரு அடி நீள ஆதிகேசவ பெருமாளினுடைய ஒரு சிலை இருக்குது அந்த கோயிலுக்குள்ள. அந்த கோயில் வந்து எப்படின்னா, எல்லா கோயிலுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டோர் தான் இருக்கும் இல்லையா? இந்த கோயிலில் வந்து மூணு டோர் இருக்கும். கேரளாவில் ரெண்டு மூணு கோயிலில் வந்து இந்த மாதிரி இருக்குது. ஸோ முதல் டோரை பார்த்தீங்கன்னா திறந்தீங்கன்னா பெருமாளுடைய கால் இருக்கும். நடு டோரை திறந்தால் அவருடைய நாபி கமலமும் அந்த நாபி கமலத்திலிருந்து முளைத்து வர்ற இதுவும் இருக்கும். மேல் டோரை திறந்தீங்கன்னா அதில் வந்து பெருமாள் வந்து ஆழ்ந்த சயன குளத்திலும் ஒரு கையை வந்து நீட்டிட்டும் ஒரு கையை தலைக்கு வச்சுட்டும் படுத்திருப்பார். ஸோ இப்பேற்பட்ட ஒரு மிக சிறப்பு வாய்ந்த ஒரு கோயில் அது. அங்கே வந்து திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகுறாரு, ஒரு ஒரு கார் வந்து நிற்கிது. அந்த கார்ல இருந்து கருப்பா ஒருத்தர் இறங்கி வர்றாரு. தம்பி, இந்த கோயிலில் வந்து எனக்கு சுற்றி காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. ஆ, சுற்றி காட்டலாமே, இங்கே ஹிந்து அல்லாதவர்களுக்கு வந்து பர்மிஷன் உண்டா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டு போறாரு. ஏன்னா அந்த அங்கே வந்து வாட்ச்மேனாக இருக்கவர் வந்து இவருக்கு தெரிஞ்சவர் தான். ஆனாலும் இவருக்கு ஒரு டவுட், ஐயோ வேற யாரையா கூட்டு போய் உள்ள விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றேன்னு சொல்லிட்டு, உங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்குறாரு. அந்த பையன் வந்து எழுத்தாளர் தான். என் பேர் வந்து காளிச்சரண் அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் சொல்றாரு. ஓ அப்படியா, சரி வாங்க, காளிச்சரண் ஹிந்து பேர் தானே, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இவரை உள்ள கூட்டிட்டு போறாரு. நீ கிரிக்கெட் பாக்குறது இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இல்லைங்க, நான் கிரிக்கெட்லாம் பார்க்கறது இல்லை, எங்கள் ஊரில் அந்த இதெல்லாம் வர்றதில்லை, எப்பயாவது ஒரு தடவை எங்கேயாவது பா பார்த்தா உண்டு அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இவருடைய கோயிலில் வேலை செய்கிற இவருடைய ரிலேஷன் ஒருத்தவர் கூட்டிகிட்டு வந்து இவரை கூட்டி போய் காட்டுங்க அப்படின்னு சொன்னோடனே, வேற அதாவது பிற மத ஆளுங்கன்னா ஏதாவது பிர பிரச்சனை ஆயிரப்போகுது அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க இவர் பேர் காளிச்சரண் அப்படின்னு சொன்னோடனே, ஓ காளிச்சரன்னா இந்து பேர் தானே, சரி வாங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூட்டிகிட்டு போய் அவர் போய் காமிச்சிட்டு வர்றாரு. வெளியே வந்தோடனே இவருக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காரில் போய் உட்காந்துட்டு இவருக்கு அஞ்சு ரூபா காசு கொடுக்குறாரு. இல்லைங்க வேணாம், நீங்கள் போயிட்டு வாங்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு சந்தோஷம் அப்படின்னு சொன்னோடனே அவர் தலையை தடவிட்டு அவர் போறாரு. அவர் வந்து போகும்போது, இதுதான் என்னுடைய தெய்வம், ஆஹ் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் வந்து திருவனந்தபுரத்துல போயிட்டு நான் வந்து அங்க இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போக பார்த்தேன், அங்க வந்து என்னை விடமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, இங்கே நான் பார்த்தது ரொம்ப சந்தோஷம், இதுதான் என்னுடைய கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சந்தோஷமா கார்ல ஏறி போயிடுறாரு. மேட்டர் என்னன்னா, அந்த காளிச்சரன்றவர் வெஸ்ட் இண்டீஸ் டீம்ல அந்த காலத்துல மிக பிரபலமான ஒரு கிரிக்கெட் வீரர். இது வந்து நிஜமாவே நடந்த ஒரு கதை ஆக்சுவலி. ஸோ இதுல முக்கியமான ஒரு மேட்டர் என்னன்னா, ஏன் காளிச்சரண் அப்படின்ற ஒரு கிரிக்கெட்டர் வந்து இந்த பெருமாள் கோயிலுக்கு வரணும்னு சொல்லி இவ்வளோ ஆசைப்பட்டு ஏன் வராரு? ஏன்னா நம்ம ஊர்ல வந்து கருப்பை வந்து நம்ம வந்து அவ்வளவு கொண்டாடுவோம். ஏன்னா நம்மளுடைய பெருமாள் வந்து கரிய கரிய நிறத்து பிரம் பெருமாள், கிருஷ்ணர் கரிய நிறத்து கிருஷ்ணன் தான். அவருக்கு சூடக்கூடிய நீலமயில் ரேகை, அதுவும் it is denoting கருநீலம், கருநீல வண்ணன், கார்முகில் வண்ணன் அப்படின்னு எல்லாம் சொல்றது என்னன்னா, கிருஷ்ணன் அப்படின்றதுக்கு கருப்பன் அப்படின்ற ஒரு அர்த்த அர்த்தம் அர்த்தம் தான் இருக்குன்றதும் ஒரு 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 இங்கே துணுக்கு செய்தி. இப் அவர் வந்து வெஸ்ட் இண்டீஸ்ல பிறந்தவர், அவரும் ஒரு கருப்பர் அப்படிங்கும்போது அவர் இங்கே வந்து ஒரு கரிய நிற தெய்வத்தை பார்த்து அவர் வணங்கும் போது அவருக்கு வந்து இதுதான் என் தெய்வம் அப்படின்ற ஒரு ஆஹ் மன திருப்தி வந்து அங்கே கிடைக்குது. ஏன்னா நீங்க உலகத்திலே பார்த்தீங்கன்னா கரிய நிற தெய்வம் அப்படின்னு பார்த்தா இந்தியாவில தான் இருக்கு. ஆனால் நிறைய பேர் வந்து என்ன நினைச்சுப்பாங்க, வந்து இந்தியாவில் வந்து தெய்வங்கள்லாம் வந்து வெள்ளையா இருக்கு. அதாவது நம்ம நாடகங்கள்ல டிவி சீரியல்ல வர்ற இதுவும் நம்மளுடைய ஆக்சுவல் புராணங்களும் ஒன்று கிடையாது. ஏன்னா நம்ம நம்ம ஆக்சுவல் புராணத்தின்படி பெருமாள் வந்து கருப்பானவர், கிருஷ்ணர் கருப்பானவர், ராமருமே கருப்பானவர் தான். நம்ம வந்து ரன்பீர் கபூர் வச்சு அவர் இப்படி அம்பு விடுறாரு அப்படின்னா உடனே ராம ராமர் வந்து உடனே வெள்ளை வெள்ளையர்னு இருக்காரு அப்படின்ற ஒரு அர்த்தம் கிடையாது. ஸோ அந்த கருப்பின் மகிமை வந்து இந்தியாவில் வந்து இருக்கு. இதை வந்து ஆக்சுவலாக இதை வந்து நம்ம உல்டாவா புரிஞ்சிருக்கோம். அந்த உல்டாவை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கதை ஒரு முக்கியமான விஷயமா வந்து நம்ம எடுத்துக்கலாம். இந்த ஆதிகேசவ பெருமாளுடைய கதையின்படி பிரபஞ்சம்ன்றது வெறும் பெருமாள் மட்டும்தான். ஒரு காலத்தில் பூரணத்திலிருந்து பூரணம் பிறந்து மீண்டும் பூரணம் மட்டுமே எஞ்சி இருந்ததுன்னு சொல்லி உபநிஷதங்கள்ல வரும். அந்த மாதிரி அதாவது இந்த யூனிவர்ஸ் மொத்தமே பெருமாள் தான். ஆக்சுவலா அவருடைய உருவம் வந்து it's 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 universe அப்படின்றது தான் அங்கே கான்செப்ட். அவர் வந்து ஒரு பாம்பு படுக்கையில் படுத்திருக்காரு. அந்த யூனிவர்ஸினுடைய நம்ம அந்த சோலார் சிஸ்டத்துக்குலாம் ரிங்கு போடுற மாதிரி நம்ம யோசிச்சுக்கலாம். பால்வெளி அப்படின்னு சொல்லிக்கலாம். பார்க்கடல் அப்படின்றது அந்த பால்வெளியினுடைய ஒரு ஒரு ரெப்ரசன்டேஷன் தான் பார்க்கடல். பார்க்கடலை கடையிறோம் அப்படின்னா அது Milky Way is being churned அப்படின்ற மாதிரி தான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். லிட்ரலி ஒரு கடல்ல பால் இருக்கு, அதை போய் நம்ம கடையிறோம் அப்படின்றது கிடையாது. ஸோ அந்த மாதிரி பிரபஞ்சத்தின் வடிவம் தான் பெருமாள் அப்படிங்கும்போது அவர் வந்து துயில் கொண்டு இருக்கிறார். திடீர்னு ஒரு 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 நாள் அவருக்கு வந்து ஒரு நொடியில வந்து தான் அப்படின்ற எண்ணம் வருது. அப்பதான் பிரபஞ்சம் அப்பதான் வந்து அவருடைய வயிற்றுல இருந்து பிரம்மன் பிறக்கிறாரு. பிரம்மன் வந்து பிற உலகங்களை படைக்கிறாரு. அது அப்படியே மல்டிபிள் ஆகி மல்டிவர்ஸ் ஆகுது அப்படின்றது தான் இந்த ஆதிகேசவ பெருமாளுடைய கதை. ஸோ இதுல வந்து பெருமாளினுடைய காதுல இருந்தும் மூக்குல இருந்தும் பிறந்த ரெண்டு பேர் வந்து கேசி கேசன் அப்படின்னு சொல்லி ரெண்டு அரக்கர்கள். அவங்க வந்து இந்த திருவட்டாறுன்ற ஊருக்கு வந்து ஆஹ் அவங்களுக்கான ஒரு ஊரை அமைச்சு ஆஹ் தேவர்களெல்லாம் ஜெயிச்சு அவங்களுடைய ஐராவதம் யானை அது இதுன்ட்டு அவங்க கிட்ட இருக்கிற எல்லா ஐட்டம்ஸையும் கொண்டு வந்து இவங்க வச்சுட்டு இவங்க இங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து பெருமாளின் உடலிலிருந்து பிறந்தவர்களால் பெருமாளுக்கு இருக்கக்கூடிய அதே அளவு சக்தி அவங்களுக்கு இருக்கு. எல்லா பக்கமும் பாதாள நாகங்களை வச்சுட்டு பாதுகாப்புக்கு வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு அந்த ஊர்ல இருக்காங்க. ஸோ இதை வந்து தேவர்கள் வந்து போயிட்டு பெருமாள்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இறைவா, உங்களுடைய சக்தி கொண்டவர்களை நீங்கள் மட்டும்தான் வந்து சமன் செய்ய முடியும், அழிக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே அவர்களை வந்து நான் அழிக்க முடியாது, ஆனால் சமன் வேணா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசேஷன்கிட்ட போய் சொல்றாரு. ஆதிசேஷன் என்ன பண்றாரு, காட்டாற்று வெள்ளம் போல் அந்த திருவட்டாறு இடத்த வந்து சுத்தி ரெண்டு பக்கமும் தண்ணி போற மாதிரி பண்றாரு. ஏன்னா நீங்க திருச்சியில பாத்தீங்கன்னாலும் ஸ்ரீரங்கத்தை சுத்தி ரெண்டு பக்கமும் தண்ணி போகும். நீங்க கர்நாடகத்துல ஸ்ரீரங்கப்பட்டணம்னு ஒரு ஊர் இருக்கு. இது வந்து ஸ்ரீரங்கம், அது ஸ்ரீரங்கப்பட்டணம். அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஊர் இருக்கும், ரெண்டு பக்கமும் ஆறு போகும். ஸோ இங்கேயும் அதே சேம் கேஸ் here பார்த்தீங்களா. எல்லாம் இந்த இந்த மாதிரி ஆறு சுற்றி போகிற இடத்துல எல்லாத்தையும் வந்து ஒரு ரங்கநாதருடைய இது இருக்கிறது. It's very interesting actually. வேற எங்கேயும் இந்த மாதிரி இருக்க மாதிரி தெரியல. ஆனால் இந்த மூணு இடத்துலையுமே வந்து எக்ஸாக்ட்லி the same இதுதான். ஸோ அவர் என்ன பண்றாரு, அந்த கேசியும் அவர் வந்து எழுந்து போய் அந்த இடத்துல கேசியும் கேசனுக்கும் மேலே போய் தலையில கை வச்சு படுத்துறாரு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் பெருமாளினுக்கு கீழே அப்படியே சமன் ஆயிடுறாங்க. அவங்களால மேலே எந்திரிச்சு வர முடியறதில்ல. அவங்களுடைய ஆஹ் அவங்க செய்கிற அக்கிரமங்கள் எல்லாமே பெருமாள் வந்து மேலே அவ அவர் வந்து மேலே உட்காந்தோடனே எல்லாமே பூமியில அடி அமுங்கி போயிடுது. அந்த திருவட்டாறு கிராமத்துல வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து சின்ன கொஞ்ச தூரத்துக்கு கிணறுலாம் வெட்டினீங்கன்னா கீழே வந்து கருப்பா தெரியும். அது வந்து கேசியும் கேசனும் இந்த காடு முழுக்க வந்து பரவி இருக்காங்க. அந்த அவங்களுடைய முடி, அந்த கேசி கேசனா கேசினா பேசிக்கலி முடி தானே, அந்த முடி வந்து வேறு வேர்கள் வழியா பரவி இருக்கு. ஸோ உள்ள நீங்க தோண்டிங்கன்னா கருப்பா இன்னைக்கும் தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு தொன்மம் வந்து சொல்றாங்க. எப்பவுமே அந்த ஊர்ல கொஞ்ச தூரத்துல தோண்டினாலே தண்ணி வந்துடும் அப்படின்றது, ஏன்னா ரெண்டு பக்கமும் ஆறு போகுதுன்றதுனால யாரும் அதிகமாகவும் தோண்ட போறது கிடையாது. ஸோ லிட்ரலி வந்து இதை இதை வந்து அரக்கர்கள் வந்து கீழே இருக்காங்க அப்படின்றதக்கான புரிதலும் ஒன்று. இன்னொரு புரிதல் என்னன்னா, ஸோ ஏன் வந்து பெருமாள் வந்து கேசியையும் கேசனையும் கொல்லாம ஏன் அவங்க மேல வந்து போய் படுக்கணும், ஏன் வந்து அவங்கள ஜஸ்ட் அமுக்கி மட்டும் வைக்கணும் அப்படின்னா, உலகத்தினுடைய தத்துவமே அதுதான் இல்லையா? ஒரு இருட்டு இருக்கும், ஒரு வெளிச்சமும் இருக்கும். இருட்டு இல்லாமல் வெளிச்சம் கிடையவே கிடையாது. இருட்டு இருந்தால் தான் அங்கே நீங்கள் லைட்டை அடிக்க முடியும் இல்லையா? ஸோ ஒரு விஷயத்த வந்து எல்லாமே இட்ஸ் எல்லாமே இரட்டைகளாக தான் இருக்கும். நன்மை இருக்கும், தீமை இருக்கும். இதுக்கு நடுவில் ஒரு சமன்பாடான இடத்த வந்து நம்ம நம்ம பார்த்து தான் நம்ம வாழ்க்கையவே நம்ம வாழ முடியும் இல்லையா? தீமை அப்படின்ற ஒன்று இல்லாமல் இருக்கவே முடியாது, இருள் அப்படின்ற ஒன்று இல்லாமல் இருக்கவே முடியாது. ஸோ இந்த நன்மையும் தீமையும் இருளும் வெளிச்சமும் சமன்படும் ஒரு அற்புதமான ஒரு குறியீடு தான் திருவட்டாறு ஆதிகேசவ பெருமாளுடைய கோயில். ஸோ அந்த கோவில் அவர் வந்து ஒரு அற்புதமான ஒரு விஷயம் சொல்றாரு. நான் அந்த கோயிலை வழிபடும் போது நான் வந்து பெருமாளை மட்டும் இல்லை, ஏன்னா ஒரு ஒரு மரம் செழித்து வளருதுன்னா அந்த மரத்தினுடைய மேல் பகுதி மட்டும் அதற்கான எல்லா கிரெடிட்டுக்கும் வந்து தகுதி வாய்ந்தது கிடையாது. வேர்கள் வந்து பூமியிலிருந்து அந்த தண்ணியை எடுத்து அந்த சக்தி அந்த மரத்துக்கு கொடுக்குது. அந்த மரம் வந்து சூரியனிலிருந்து சக்தியை எடுத்து மீண்டும் வேருக்கு கொடுக்குது. ஸோ அதை ஒட்டுமொத்தமான ஒரு வடிவமாக தான் நம்ம அதை வந்து வணங்கணும். அந்த மாதிரி நான் ஆதிகேசவ பெருமாளை வணங்கும் போது அந்த எல்லா தொன்மத்தையும் சேர்த்து நான் அந்த சமன்பாடான நிலையையும் சேர்த்தே வணங்குகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிக்கிறாரு. ஸோ ஆக்சுவலி ரொம்ப சிம்பிளான ஒரு கதையாக இருந்தாலும் இதுக்குள்ள ஒரு அற்புதமான ஒரு மெசேஜ் இருக்குது, ஒரு குறியீடு இருக்குது. அந்த குறியீடு உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கதையில நம்ம மீண்டும் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.